வெறும் 9500 ரூபாய்க்கு இந்த 32 டிவியும் இந்த சவுண்ட் பாரும் யாராவது தருவாங்களா? வெறும் 39 ரூபாய்க்கு இந்த 65 டிவி எங்காவது வாங்க முடியுமா? வெறும் 5500 ரூபாய் வாஷிங் மிஷினும் 10,000 ரூபாயிலிருந்து ஃப்ரிட்ஜும் எங்காவது வாங்க முடியுமா?
ஆனா 80 இன்ச் டிவி உங்களுக்கு வெறும் 58,000 கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா சம்மருக்கு அட்டகாசம் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பிராண்டட் ஃப்ரிட்ஜ்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஷோரூம்ல உங்களுக்கு 17,000 18,000 வெறும் 10,000 கொடுத்துட்டு இருக்கோம். AC எல்லாம் வெறும் 24,000 கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனி ஃபிட்டிங் கம்பெனி வாரண்டி வந்துரும். எங்கேயுமே வாங்க முடியாது. குறைஞ்ச லாபத்துல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 24,000 எல்லா பிராண்டும் வந்துடும் உங்களுக்கு. 10 வருஷம் கம்பெனி வாரண்டியோட ரொம்ப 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 விலை கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனா LED TV வெறும் 2700 கொடுத்துட்டு இருக்கோம். டிவி நீங்க எல்லா ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். கேபிள் யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்டனா யூஸ் பண்ணிக்கலாம், அதே போல சிசிடிவி கேமரா யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு HDMI support எல்லா சப்போர்ட் இருக்குது. கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஆப்ஷன் டிவி 32 இன்ச் டிவி தமிழ்நாட்டுல எங்க வேணா விசாரிங்க. 30 இன்ச் குறைஞ்ச விலை பாத்தீங்கன்னாக்கா 8,000 ரூபாய் சொல்லுவாங்க. ஷோரூம்ல பாத்தீங்கன்னா 13,000 சொல்லுவாங்க. ஃபுல்லா ஃபுல் ஃப்ரேம்லெஸ் டிவி தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்காத விலை. இந்த டிவியோட விலை வெறும் 5800 ரூபானே. வெறும் 5800 ரூபா. உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்டே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஸ்பிளே காஸ்ட் 5000 ரூபா 5500 ரூபா வந்துரும். உங்களுக்கு வந்து டிவியோட காஸ்ட் வெறும் 5800 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரே போன் கால்ல ஒரே மெசேஜ் பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து வாங்கிக்கலாம். நீங்க இப்படி எல்லா டெலிவரி ஆப்ஷன் ஃபுல்லா பண்ணி தரோம். EMI option இருக்குது. எங்க நீங்க தமிழ்ல எந்த மொழியில மெசேஜ் பண்ணாலும் சரி உங்க வீட்டுக்கு வந்து கொடுத்துருவோம். இந்த 40 மாடல் இருக்குன்னு 40 மாடல் வந்து ஃப்ரேம் இருக்கு, ஃப்ரேம்லெஸ் இருக்குது. இது ஸ்டார்டிங் மாடல் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபுல்லா உங்களுக்கு 4K support ஆகும். ஃபுல் ஆப்ஷன் டிவி இது உங்களுக்கு வைஃபை யூடியூப் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த ஸ்டார்டிங் மாடல் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 10,000 ரூபான்றது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு போனோட விலைண்ணே. உங்களுக்கு இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனி பிராண்டட் வாரண்டியோட உங்களுக்கு அட்டகாசமான குவாலிட்டியோட வந்துடும் உங்களுக்கு. அதே போல அடுத்து பாத்தீங்கன்னா 43 மாடல் ஃபுல் ஃப்ரேம்லெஸ் IPS பேனல்ல வந்துரும் உங்களுக்கு. இதுல 1 GB RAM இருக்கு, 2 GB RAM இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா IPS, நான் IPS, 4K, 2K நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குண்ணே உங்கள்ட்ட. இது பாத்தீங்கன்னா வெறும் 12,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். சம்மருக்காக உங்களுக்கு அதிரடி ஆஃபர்னே. டிவி பாத்தீங்கன்னா வெளியே எங்க வாங்கினாலும் சரி இந்த பட்ஜெட்ல வாங்கவே முடியாது. ஏன் சொன்னாக்க உங்கள்ட்ட எங்க வாங்கினாலும் குறைஞ்சபட்ச விலை பாத்தீங்கன்னாக்கா 18,000 ரூபாய் இதுல சொல்லுவாங்க. ஆனா நம்ம Bismi Electronics பாத்தீங்கன்னா இதோட விலை பாத்தீங்கன்னாக்கா வெறும் 12,500 ரூபாய் கொடுத்துருக்கோம் நம்ம. இதுல எல்லா வெரைட்டி இருக்குது உங்களுக்கு. 43லயே கூகுள் டிவி இருக்குது, வெப் ஓஎஸ் இருக்குது, அதே போல டைசன் ஓஎஸ் இருக்குது. எல்லா ஓஎஸும் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஷோரூம் பிராண்ட் வாரண்டியோட உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து 55 இருக்குது. ஃபுல்லா இதுவும் IPS வந்துரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் ஃப்ரேம்லெஸ், உங்களுக்கு வந்து இதுலயே வாய்ஸ் ரிமோட், உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன், வைஃபை எல்லாமே இருக்குது. உங்களுக்கு extra additional USB support, HDMI support, VGA support, full option TV இது. இது பாத்தீங்கன்னா வெறும் 19,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 19,500 ரூபா தான். நீங்க எங்கேயுமே வாங்க முடியாத விலைண்ணே. நான் ஏன் இதை மறுபடியும் சொல்றேன்னாக்கா நீங்க ஒரு டைம் என்கிட்ட கேட்டு கூட இன்னொரு ஷோரூம் விசாரிக்கலாம். நீங்க விசாரிச்சுட்டு அவங்க எவ்வளவு சொன்னாங்க கூட நான் சொல்ற ரேட்டோட கம்மியா சொன்னாங்க அப்படின்னாக்க இந்த டிவியை நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம். நீங்க நான் சொன்ன ரேட்டோட கம்மியா யாரு கொட்டேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்க இந்த டிவியை நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம். ஃப்ரீயா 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 வாங்கிக்கலாம் நீங்க. ஏன்னா அது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரேம்லெஸ் டிவி உங்களுக்கு ஃபுல் சப்ஸ்கிரிப்ஷனோட வந்துடும். உங்களுக்கு இதுலேயே கூகுள் சப்போர்ட் இருக்குது, இதுலேயே வெப் ஓஎஸ் இருக்குது, இதுல ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அதிகமாக இருக்குது, ஜிபி கூட இருக்குது, 1 GB இருக்குது, 2 GB இருக்குது, வாய்ஸ் இருக்குது, வாய்ஸ்லெஸ் இருக்குது, 2K 4K இந்த மாதிரி எல்லா விதமான ஃபீச்சர்ஸ் சேர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் டிவியில் என்ன டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய டவுட் எதா இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணுவோம் நம்ம. உங்களுடைய வீட்டுக்கு வந்து சேர்க்கறது எங்க பொறுப்புண்ணே. தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் சரி உங்க வீட்டுக்கு வந்து சேர்த்துருவோம் நம்ம. உங்களுக்கு ஒரு கொரியர் ஆப்ஷன் கொடுத்துறோம், கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது, எல்லா ஆப்ஷன் இருக்குது. எனக்கு EMI option இருக்குங்க வேணுங்க அப்படின்னாக்க பஜாஜ் கார்டு, கிரெடிட் கார்டு அந்த ஆப்ஷன் பண்ணி தருவோம் நம்ம. நீ என்ன வேணாலும் உங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன நீட் இருக்கோ அந்த நெசசரி சாட்டிஸ்ஃபை தான் Bismi எலக்ட்ரானிக்ஸோட நோக்கமா இருக்குண்ணே. Full IPS panel frameless TV 55 inch குறைஞ்ச விலை எடுத்தீங்கனாலே நீ ஷோரூம்ல வாங்குனீங்கன்னா 55,000 கம்மி கிடையாதுண்ணே. 55,000 கம்மி உங்களுக்கு வந்து எங்கேயுமே வாங்கவே முடியாது. நீங்க எங்க எடுத்தாலும் சரி 30,000 கம்மி நீங்க நான் பிராண்டடா வாங்க முடியாது. ஆனா நம்மள்ட்ட பாத்தீங்கன்னாக்கா 55 இன்ச் பெரிய டிவி பாத்தீங்கன்னாக்கா வெறும் 24,500 ரூபான்னு. என்னுடைய விலையை குறிச்சு வச்சுக்கோங்க, நோட்ல எழுதி வச்சுக்கோங்க, நீ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் 24,500 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் மேலே 24,500 கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து டிஸ்பிளேவோடைய சைஸ், டிஸ்பிளேவோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 24,000 ரூபானே. அந்த விலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்களுக்கு 24,000 ரூபாய்க்கு 55 இன்ச் கொடுத்துட்டு இருக்கேன். இதுலேயே நிறைய மாடல் இருக்குது. இதுல வந்து வெப் ஓஎஸ் இருக்குது, கூகுள் டிவி இருக்குது, டைசன் ஓஎஸ் இருக்குது, எல்லா ஓஎஸ் இருக்குண்ணே. உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 24,500லேருந்து இதுலேயே மல்டிபிள் வேரியன்ட்ல கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு நீங்க உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. எந்த கிளாரிஃபிகேஷனும் சொல்லுங்க. இந்த ப்ராடக்ட் வேணும்னு சொன்னாக்க மெசேஜ் பண்ணுங்க, வீட்டுல வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நம்மள்ட்ட பேமெண்ட் டெலிவரி இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. எதா இருந்தாலும் நீங்க தெரியப்படுத்துங்க. 65 இன்ச் டிவின்னு இதே ஷோரூம்ல எடுத்தீங்கன்னாக்கா 65 விலை விசாரிச்சு பாருங்க. குறைஞ்சபட்ச விலை 90,000 ரூபா 80,000 ரூபா கம்மி கிடையாது. நிறைய வாட்டி வீடியோ போட்டிருக்கோம். 65 இன்ச் பார்த்தா நிறைய வாட்டி வீடியோ போட்டிருக்கோம். நிறைய வீடியோலயே நம்ம ரேட் சொல்லவே இல்லை. இந்த தடவை சம்மர் ஆஃபர்ல உங்களுக்கு 65 இன்ச் டிவி குறைஞ்ச விலை, யாரும் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸான விலை, வெறும் 39,000க்கு கொடுக்குறோம் நம்ம. 39,000க்கு 65 இன்ச் டிவி கொடுக்குறோம். இதுலயும் நீங்க ஸ்டார்டிங் மாடல் சொல்லியிருக்கேன். இதுலயும் உங்களுக்கு நிறைய வேரியன்ட் இருக்குது. ஆண்ட்ராய்டு டிவிலே வெர்ஷன் இருக்குது, கூகுள் டிவி இருக்குது, வெப்ஓஎஸ் டிவி இருக்குது, இதுல நிறைய டிவி இருக்குது. ஆஃபர் வேணும் அப்படின்னாக்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்க வீடு தேடி வந்து இறங்குறோம். டிவி அப்படின்னால பிஸ்மி தான், பிஸ்மி அப்படின்னா டிவி தானே. இது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து விலை சொல்லிடுறேன் நான். தமிழ்நாட்டில் திருச்சியில ஏன் தமிழ்நாட்டில் எங்கேயுமே சொல்ல முடியாத விலை இந்த நான் சொல்ல போறேன் நான். சரி, நான் ஒரு விலை சொல்றேன், அது கம்மியா யாரும் கொடுத்தாங்க அப்படின்னாக்க நேராக நீங்க ஆட்டோ எடுத்துட்டு வாங்க. மணப்பாறை வந்துட்டு வேப்பில மாரியம்மன் கோவில் பக்கத்தை இறங்கிட்டு கடைக்கு வந்துருங்க, சும்மா வாங்கிட்டு போங்க. இது 80 இன்ச்சுனே. இது 80 இன்ச்சில் நம்மள்ட்ட வேற நிறைய வேரியன்ட் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 58,000 கொடுத்துட்டு இருக்கோண்ணே. 58,000 கம்மி யாரும் டிவி கொடுத்தாங்கனாக்கா 80 இன்ச் விலை நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கோங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்லா டிவியையும் கிட்டத்தட்ட உங்களுக்கு கம்மி விலையில சம்மர் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அதுக்கும் மேல அதுக்கும் மேல அதுக்கும் மேல பார்த்தீங்கன்னாக்கா 32 inch TV, 32 inch TV அதோட சேர்த்து இந்த பெரிய சவுண்டு பார் யாருமே கொடுக்காத விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம. நீங்க 32 inch frameless IPS panel TV, அதோட சேர்த்து இந்த பெரிய சவுண்ட் பார் சேர்த்து 9500 ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு வீடு கொண்டு வந்து சேர்க்கிறோன்னே. வெறும் 2000 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட வந்து உங்களுக்கு வந்து ஹோம் தேட்டர் கொடுக்குறோம். 2000 ரூபா இருக்கு, 2500 ரூபா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபா தான். ஒரு ஜெப்ரானிக்ஸ்னா வெறும் 3 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். அதே போல் வந்து வெறும் 50 watts, 100 watts, 150 watts, 200 watts, 300 watts, 500 watts, 800 watts, 1300 watts வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 1300 வாட்ஸ் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. 1300 வாட்ஸ் இருந்தாலும் யாரையும் மெசேஜ் பண்ணுங்க. நீங்க JBL இருக்குது, நம்மகிட்ட வந்து பூம் இருக்குது, அதே போல பார்த்தீங்கன்னாக்கா வந்து போட் இருக்குது. எல்லா வேரியன்ட் ஆஃப் சவுண்ட் பாரும் நம்மகிட்ட அவைலபிள் பண்ணி தரோம். மிக மிக குறைஞ்ச விலையில கம்பெனி பிராண்ட் வாரண்டி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்னாலே ஆஃபர் தான். ஆஃபர் பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் தான். நீங்க கால் பண்ணுங்க, ஆஃபர் அள்ளிட்டு போங்க. தமிழ்நாட்டில் யாரு விலை கொடுத்துட்டு இருக்கோன்னு கேட்டு வாங்கிங்க. நம்ம ட்ரெண்டிங் விலாக் தமிழுக்குன்னு ஒரு எக்ஸிக்யூசிவான ஒரு ஆஃபர் என்னன்னு சொன்னாக்க, இந்த 43 இன்ச் உங்களுக்கு ஐபிஎஸ் பேனலோட டிவியை விலை பார்த்தீங்கன்னாக்கா வந்து 12,000 ரூபா சொல்லியிருந்தேன் நான். யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வெறும் 13,500 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 பாயிண்ட் ஹோம் தியேட்டரோட உங்களுக்கு வந்து 13,500 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து full frameless IPS panel Android TV கொடுக்குறேன் நான். உங்க ஃபாலோவர்ஸாக கொடுக்குறேன் நான். தேவையுள்ள மக்கள் கீழே நம்பர் கால் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, ஆஃபர் அள்ளிட்டு போங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா டிவி மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹோம் தியேட்டர் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதே அடுப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Washing Machine பார்த்தீங்கன்னா பிராண்டட்ல வோல்டாஸ் இருக்குது, வேர்ல்பூல் இருக்குது, காட்ரேஜ் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தா வெறும் 5500 ரூபாய் Washing Machine கொடுத்துட்டு இருக்கோம். பட் வாஷர் இருக்குது, semi automatic, fully automatic, front load, top load எல்லாமே இருக்குது. வாஷிங் மிஷின் ஸ்டார்டிங் விலை வெறும் 5500 கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல Fridge இருக்குது. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் இருக்குது, டபுள் டோர் இருக்குது, உங்களுக்கு 2 ஸ்டார், 3 ஸ்டார், 5 ஸ்டார் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிராண்டட் புது Fridge பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 10,000 வந்து கொடுத்துட்டு இருக்கோம். பிராண்ட் வாரண்டியோட 10 வருஷம் வாரண்டியோட வெறும் 10,000 வந்து உங்களுக்கு வந்து Fridge கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி Fridge இல்லாம உங்கள்ட்ட AC இருக்குது. ஏசிலாம் உங்களுக்கு வந்து சம்மர்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே யாருமே கொடுக்க முடியாத விலை. நான் இதை ஏன் திருப்பி சொல்றேன்னாக்கா நீங்க எங்கடா விசாரிச்சுக்கலாம். நீங்க நம்மகிட்ட வந்து எல்ஜி இருக்குது, காட்ரேஜ் இருக்குது, ஒலினா இருக்குது, ப்ளூ ஸ்டாரு, கேரியரு, வோல்டாஸ், இட்டாச்சி, மிட்சுபிஷி, டைக்கின்னு எல்லா வெரைட்டி ஆஃப் AC பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. R22, R32 கேஸுக்கு இந்த மாதிரி எல்லா ஃபியூச்சர்ஸ் உள்ள AC பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 1 டன் 24,500 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல் ஒன்றரை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 28,500 ரூபா வந்து உங்களுக்கு AC கொடுத்துட்டு இருக்கேன். 10 வருஷம் கம்பெனி வாரண்டியோட வந்துடும். பிராண்ட் வாரண்டி, கம்பெனி இன்ஸ்டலேஷன் சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்க வந்து AC எல்லாம் கிட்டத்தட்ட கம்பெனி வாரண்டி, கம்பெனி ஃபிட்டிங்கோட ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்க டெலிவரியோட சேர்த்து உங்களுக்கு வந்து கொடுத்து விட்டுருவானே. நீங்க எந்த டீடைல் வேணாலும் சரி கீழே நம்பர் கால் பண்ணுங்க, சாட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க. என்ன கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம வந்து ஃபோன் எடுக்கணும்னாக்கா வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் கிளாரிட்டி வந்து கொடுத்துருவோம் நம்ம. கம்பெனி எந்த ஊர்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணி தரது கம்பெனியோட பொறுப்பு. வாரண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனில வந்துருன்னு. தேவையுள்ள மக்கள் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க. Thank you.